வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ ப்ளவுஸில் நான் வந்து ஃபர்ஸ்ட் டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்படி மார்க் பண்ணி நம்ம வந்து இதை கரெக்டாக இப்படி வந்து சென்டர் பார்த்து வைக்கும்போது இது கரெக்டாக இந்த ஷோல்டர் நேர் வந்து வருதா அப்படின்னு வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து இதுதான் இதோட சென்ட்ரு. இந்த சென்டரில் நம்ம வைக்கும்போது இங்கே மேலே வரையும் கொண்டு வரப்ப நமக்கு அந்த ஷோல்டர் நேர் வந்து வரணும். அப்படி வந்தது அப்படின்னா கஸ்டமர் வந்து கப் சைஸ் வந்து போடும்போது, ப்ளவுஸ் போடும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபீல் கரெக்டாக இருக்கும். இது வந்து நிறைய கஸ்டமர் வந்து என்கிட்ட சொன்ன கம்ப்ளைண்ட் தான். ஏன்னா இது வந்து கரெக்டாக சென்டராக நான் பிடிக்காமல் விட்டேன் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இந்த டாட்ஸ் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வந்து அமையாது. ஒன்று இல்லைன்னா இந்த மாதிரி கிராஸாக இப்படி கிராஸாக வந்துடும், இல்லைன்னா இந்த சைடில் கிராஸ் வர மாதிரி வரும். அப்படி வர்றப்ப அவங்களுக்கு வந்து அந்த கப் சைஸ் வந்து ஒரு சைடு இழுத்துட்டு இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதும் கரெக்டாக இந்த மாதிரி ஷோல்டர் நேர் வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.